கதை எழுத துப்பு இல்லாத பையன் தான் இந்த கதையை எழுதியிருக்கு.
புழு சட்டை மாறன்னு ஒருத்தர் இருக்கான்ல, அவன் வந்து விமர்சனம் பண்ணுறான்.
இது ஒரு காட்டு மொக்கை அப்படிங்கிறது ஊரெல்லாம் பரவிடுச்சு.
அது ஒரு காட்டு மொக்க படம். சொல்கிறது யாருன்னு கேட்டால் ஒரு காட்டான். வலைபேச்சில் இருந்த பீலா பிஸ்மின்னு ஒரு பையன் இருக்கான். அவன் வந்து என்ன செய்கிறான்னா,
ஒருவேளை அப்படி படம் எடுத்தால் தான் பெரிய டைரக்டர் நினைப்பாங்களோ அப்படின்னு நினைக்கிறாங்க போல இருக்கு.
இந்த பஞ்சாயத்தை மறுபடியும் கொண்டு வரான். என்னென்னு கேட்டால் சூப்பர் ஸ்டார் யார்? இந்திய சினிமாவை தாண்டி உலக அளவில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடக்கூடியது வந்து நடிகர் யாருன்னா அது ரஜினி அவர்கள் தவிர வேறு யாரும் இல்லையே. நீங்கள் சொல்லக்கூடிய விஜய் கூட வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் இந்த ஸ்டேட்டில், அடுத்த ஸ்டேட்டில், டோலிவுட்டில் என்ன ஆகும், சாண்டல்வுட்டில் என்ன ஆகும், மல்லுவுட்டில் என்ன ஆகும், பாலிவுட்டில் என்ன ஆகும், அங்கே போய் லியோவோட ஒப்பிடுறீங்க. நான் கேட்குறேன், இந்த தற்குறிகள் அத்தனை பேரும் கேட்குறேன், இந்த அனில் பசங்க அத்தனை பேரும் நான் கேட்குறேன். ஆடுகளம் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்ம ஏற்கனவே வந்து கூலி படத்தோட விமர்சனம் பார்த்தோம். இப்போது எதிர்மறை விமர்சனத்தை பற்றி பேச போகிறோம். இப்போது ஒரு பொதுவாக ஒரு படத்தை வந்து எதிர்மறை விமர்சனம் பண்ணுறது வந்து தப்பு இல்லைங்க, பண்ணலாம். ஒரு நியாயமான விமர்சனங்களை வந்து எடுத்து வைக்கலாம். இப்போ நானே கூட எதிர்மறை விமர்சனம் எடுத்துக்கிட்டால் கூலி படத்தில் வந்து ஃப்ளாஷ்பேக் காட்சி வந்து மனசில் ஒட்டலை, எல்லாமே வந்து வாய்மொழியாக சொல்கிறதா இருக்குது அப்படின்னு கூட நான் வந்து ஒரு எதிர்மறை விமர்சனம் நான் பண்ணியிருந்தேன். இது எல்லாருக்குமே ஏற்புடையதாக இருக்குது. சிலர் கூட சொன்னாங்க, இல்லை சார் கரெக்டாக தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் என்னுடைய எதிர்மறை விமர்சனம். அது ஒன்று. அதை தாண்டி மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து நேர்மறையான விஷயங்கள் பல விஷயங்கள் நம்ம சொன்னோம். எதிர்மறை விமர்சனம்னா அந்த படத்தில் கேட்டால் ஃப்ளாஷ்பேக் காட்சியில் வந்து ஓரலாக சொல்லாமல் காட்சிப்படுத்தி இருக்கணுன்றது தான் என்னோட பார்வை. அதை நான் சொல்லியிருந்தேன். ஆனால் சில பேர் இந்த விமர்சனம் பண்ணுறவங்களை பார்க்குறேன். அந்த புளு சட்டை மாறன்னு ஒருத்தர் இருக்கான்ல, அவன் வந்து விமர்சனம் பண்ணுறான். போகிற போக்கில் நான் என்ன சொல்கிறேன், அது புளு சட்டை மாறனா இருக்கட்டும் வேறு யாராக இருக்கட்டும், எதிர்மறை விமர்சனம் பண்ணுங்க. எப்படி பண்ணணும்னா, ஒரு படம், அந்த படத்தோட தயாரிப்பு, அதுக்கப்புறம் அதில் வேலை செஞ்ச டெக்னீஷியன்கள், அதில் நடிச்சிருக்க நடிகர்கள், இப்படி மிகப்பெரிய ஒரு உழைப்பு இருக்கும்போது அதை போகிற போக்கில் லெஃப்ட் ஹேண்டில் சொல்லக்கூடியது இருக்குல்ல, லெஃப்ட் ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே போகிற போக்கில் அப்படியே கேட்டால் அது ஒரு காட்டு மொக்க படம். சொல்கிறது யாருன்னு கேட்டால் ஒரு காட்டான். அதுதான் அந்த புளு சட்டை மாறன்றவன். நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் எதிர்மறை நீங்கள் விமர்சனம் நீங்கள் 8 நிமிஷம் பண்ணுங்கள், 10 நிமிஷம் பண்ணுங்கள், அரை மணி நேரம் பண்ணுங்கள், இல்லை 2 நிமிஷம் பண்ணுங்கள், ஆனால் ஒரு பொறுப்போடு பண்ணுங்கன்ற நான். ஏன்னா மிகப்பெரிய ஒரு உழைப்பு, அந்த உழைப்பின் வலி அந்த படத்தில் இருக்குது. இதை எல்லாரும் வந்து குறிப்பிட்டு சொன்னால், நான் ரஜினி சார் அவர்களுக்கே நான் சொன்ன கேட்டால், கிட்டத்தட்ட 75 வயசில் ஒரு மனிதர் வந்து இந்த அளவுக்கு ஒரு படத்தை வந்து ஒரு டெலிவரி பண்ணிருக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. கொஞ்சம் பொறுப்போட கவனத்தோடு எடுத்து பண்ணுங்கள். இன்னொரு டீம் இருக்குது, இந்த வலைபேச்சில் இருந்த பீலா பிஸ்மின்னு ஒரு பையன் இருக்கான். அவன் வந்து என்ன செய்கிறான்னா, இந்த பஞ்சாயத்தை மறுபடியும் கொண்டு வரான். என்னென்னு கேட்டால் சூப்பர் ஸ்டார் யார், இவர் வந்து சூப்பர் ஸ்டார் தான், ஆனால் அவரும் சூப்பர் ஸ்டார் தான். இந்த ஒப்பீடே தேவையில்லையே. இந்த படம் சரியாக இருக்கா, நல்லா இருக்கா, அதில் என்ன குறைகள் இருக்குது, நிறைகள் இருக்குது, இதுதான் நான் பேசணும், நீங்கள் பேசணும். அவன் என்ன சொல்கிறான்னா, இப்போ மீண்டும் ஒரு பஞ்சாயத்தை கொண்டு வரான். என்ன தான் கேள்வி கேட்டால் கூட, இல்லைங்க இந்த திரைப்பட விமர்சனம் பற்றி நான் பேசும்போது இந்த கேள்வியை நீங்கள் வந்து வைக்கிறது சரியில்லைன்னு சொல்லிட்டு கூட தவிர்த்துட்டு போகலாம். அவன் வியூஸ்க்காக வைக்கிறான் அந்த கேள்வியை. இவன் என்ன சொல்கிறான், மீண்டும் அந்த பஞ்சாயத்து கொண்டு வரேன்னு கேட்டால் சூப்பர் ஸ்டார். இப்போ நான் கேட்குறேன், சூப்பர் ஸ்டார் வந்து ரஜினி மட்டுமே தான் சூப்பர் ஸ்டார்னு சொல்ல முடியும். இன்னும் தலைவர் தலைவர்னு சொல்லி கிண்டல் பண்ணாலும் புளு சட்டை அவனுக்கு சேர்த்து சொல்கிறேன். தலைவர்னு ஏன் சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, தலைவர்ன்ற பதவி உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரஜினி அவர்களுக்கு பொருந்தும். ஏன்னா இன்றைக்கி உலக அளவில் அவர் நடிக்க வந்த அந்த அபூர்வ ராகங்கள் நடிக்க தொடங்கின அந்த பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துலேருந்து நீங்கள் இன்றைக்கி வரைக்கும் எடுத்துட்டிங்கன்னா அவரோட நடிக்க தொடங்கின அத்தனை பேருமே ரிட்டையர் ஆகிட்டாங்க சார். பல பேர் வந்து காலாவதி ஆகிட்டாங்க, காலமாயிட்டாங்க. இது நான் ஏதோ கேலிக்கின்றது சொல்ல, இது உண்மை. நான் சொல்கிறேன் ஹாலிவுட் லெவலில் சொல்கிறேன், உலக அளவில் சொல்கிறேன். அப்போது தமிழ் சினிமாவில் நடித்த ஒரு நடிகர் வந்து இந்திய சினிமாவை தாண்டி உலக அளவில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடக்கூடியது வந்து நடிகர் யாருன்னா அது ரஜினி அவர்கள் தவிர வேறு யாரும் இல்லையே. நீங்கள் சொல்லக்கூடிய விஜய் கூட வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் இந்த ஸ்டேட்டில், அடுத்த ஸ்டேட்டில் டோலிவுட்டில் என்ன ஆகும், சாண்டல்வுட்டில் என்ன ஆகும், மல்லுவுட்டில் என்ன ஆகும், பாலிவுட்டில் என்ன ஆகும்? அப்போ இந்த எல்லா ஊட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி அவர்களுக்கு ஃபேன். இப்போ நீங்கள் சொல்லலாம் இது பாலிவுட்டில் ஓடணுன்றதுக்காக தான் அமீர் கானை கொண்டு வந்து போட்டாங்கன்னு சொல்லி கூட சில பேர் சொல்லலாம். இந்த அறிவுஜீவிகள்லாம் சொல்லுவானுங்க. இப்போ நான் கேட்குறேன், கிராப்தார்னு ஒரு படம் கெஸ்ட் ரோல் பண்ணார் ரஜினி, அதான் அறிமுகம் பாலிவுட்டில். கிராப்தார் படம் பேர் கிராப்தார். ஒரு போலீஸ்கார் ரோல் நடிப்பார், அவள் தான் கெஸ்ட் ரோல் தான். அந்த படம் எப்படி ஓடிச்சு தெரியுமா? அது ரஜினி அவர்களால் ஓடிச்சு சொல்லணும். ஆனால் அந்த படத்தில் பேசப்பட்டது ரஜினி அவர்கள் ரோல் தான். இன்றைக்கி எப்படி வந்து soubin எப்படி பேசுகிறோமோ அதே மாதிரி அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்ஸ்பெக்டர் ரோல் தான். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் நடித்தாங்க உங்களுக்கு தெரியும். பெரிய ஸ்டார்கள் தான் எல்லாமே. அமிதாப் இந்த மாதிரி போன்ற பல நடிகர்கள் நடித்த படம் தான் அது. ஸோ அந்த அமிதாப் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இன்றைக்கி வந்து கெஸ்ட் ரோல் பண்ணுறாரு. எத்தனை வருஷம் கழிச்சு, கிட்டத்தட்ட 40, 30, 35 வருஷம் கழிச்சு. இதெல்லாம் பெரிய ரெக்கார்டுங்க. இந்த ரெக்கார்ட்லாம் யாருமே விஜய் இல்லை, நான் ஏதோ காழ்ப்புணர்வு சொல்லவில்லை, விஜய் யாருமே நெருங்க முடியாது. நீங்கள் பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தை இப்போ இந்த பீலா பிஸ்மெல்லாம் என்னைக்கு படம் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருமா? அவனே சொல்கிறான் 30 வருஷமாக நான் வந்து இந்த மீடியாவில் இருக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். நான் சொல்கிறேன், நான் 45 வருஷமாக நான் பார்க்குறேன், 50 வருஷம் ஆயிடுச்சு. நான் 5 வயசுலேருந்து நான் பார்க்குறேன், ரஜினியை பார்க்குறேன். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அதுதான் சொல்கிறேன், தலைவர்ன்றதுக்கும் சூப்பர் ஸ்டார்ன்றதுக்கும் ஒரே பொருத்தமான நபர் யாருன்னா அது ரஜினி. அது ரஜினி அவர்கள் உழைப்புக்கும் திறமைக்கும் தாண்டி அவருக்கு இந்த இயற்கை கொடுத்த வரம் அது. அதை யாருக்கும் அந்த வாய்ப்பு வரல. நீங்கள் எவ்வளோ தான் எட்டி எட்டி பிடிச்சாலும் 172 படங்களில் வந்து விஜய் நடிக்க முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள். 75 வயசுக்கு நடிப்பாரான்றது பூர்ண ஆயுசோடு இருக்கட்டும், ஆனால் 172 படங்கள் நடிக்க முடியுமா? இப்போ தான் நீங்கள் வந்து 60 தாண்டுறீங்க. ஸோ இதெல்லாம் ஒரு வந்து தலைவர் என்பதுக்கும் சூப்பர் ஸ்டார்ன்றதுக்கும் அவர் மட்டும்தான் பொருத்தம். இதை தாண்டி நான் சொல்கிற சில பேர் இந்த எதிர்மறை விமர்சனன்ற பேரில் விஜய் எனக்கு வந்த தகவல் கூட நான் இப்போ சமீபத்தில் கூட நான் கேட்டேன். நான் ரொம்ப நெருக்கமான ஒரு வட்டாரத்தில் கேட்டேன். விஜய் அவர்கள் அவருடைய ரசிகர்களை எங்கேயுமே அனுப்பவே இல்லை. அவங்க முழுக்க முழுக்க மாநாடு வேலையில் மும்முரமாக இருக்கிறாங்க. இந்த விஜய் ரசிகர்களே தானாக முன் வந்து அவங்க போயிட்டு என்ன செய்யணும், எதிர்மறை விமர்சனம் பண்ணுன்ற அந்த நோக்கத்தில் போயிட்டு அங்கே போய் லியோவோட ஒப்பிடுறீங்க. நான் கேட்குறேன், இந்த தற்குறிகள் அத்தனை பேரும் கேட்குறேன், இந்த அனில் பசங்க அத்தனை பேரும் நான் கேட்குறேன், ஒன்றே ஒன்று தான், நீங்கள் ஒப்பீட்டு அளவில் நீங்கள் லியோ படத்தோட ஒப்பிடுறீங்கல்ல, ஒரு ஆபாச வசனத்தை வந்து விஜய் பேசுகிறாரு, தன்னைத்தானே வந்து பார்த்தீங்கன்னா டேஷ் போட்டு பையன் சொல்லி சொல்லுவார். அப்போ தான் அந்த வந்து த்ரிஷா கூட லிப்லாக் கொடுப்பாங்க. எங்கேயாவது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ரோல் இருந்தால் கூட நீங்கள் சொன்னால் கூட ஒரு அர்த்தம் இருக்குங்க, அதுவே சொல்லக்கூடாதுங்க. அந்த மாதிரி ஒரு ஆபாசமான கெட்ட வார்த்தை வரவே கூடாது, தவிர்த்து இருக்கணும்.
அதை தாண்டி கேட்டால் அந்த படத்தில் வந்து கேட்டால் அவர் சிங்கிள் ரோல் தான். ஆனால் மனைவியை நம்பணுன்றதுக்காக ஒரு தன்னைத்தானே வந்து டேஷ் பையன் சொல்லி திட்டி வந்து ஒரு வசனம் பேசுவார். நீங்கள் எடுத்து பார்த்துங்க, நான் அந்த வார்த்தையை முழுசாக சொல்ல விரும்பலை நான். அப்போ வந்து ஒரு டைரக்டரே சொன்னால் கூட இல்லைங்க இந்த வசனத்தை நான் பேச மாட்டேன்ல சொல்லணும். ஏன்னா அது தன்னைத்தானே சொல்லக்கூடியதாக இருக்குது. இன்னொருத்தர் சொன்னாலும் தவறு தான், இன்னொரு நடிகரை சொல்லி அது நடித்தாலும் அந்த கெட்ட வார்த்தை தப்பு தான். ஆனாலும் ஒரு வசனம் பேசுவார் கெட்ட வார்த்தை வச்சு, அது அவரை குறிக்கிற மாதிரியே இருக்கும். இதை எந்த எஸ்ஏசி தான் முரண்பட்டார் பல விஷயங்களில். அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர் வந்து கேட்டால் வந்து இந்து மதத்தை நம்பக்கூடிய ஜோதிடத்தை வந்து நம்புற மாதிரி காட்டியிருப்பாங்க. அதையே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஏசியே அது பேசியிருக்கார் மேடையில். ஸோ எதுக்காக நான் சொல்கிறேன்னா, எந்த படத்தையும் இன்னொரு படத்தோட ஒப்பிடாதீங்க. லியோ படம் முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் கோட் படம் வந்தது இல்லை. அது வந்து இயக்குநர்கள் வேறு வேறு மாறலாம். ஆனால் அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, இங்கே வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வரும். இதெல்லாம் ஒப்பீட்டளவில் வந்து கேட்டால் லியோ படம் மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே போய் பேசி தேவையில்லாமல் தர்மடி வாங்குறீங்க. அங்கே வந்து எந்த நாகரிகமான யாருமே வந்து ஒரு படம் விமர்சனம் பண்ணணும்னு வந்து நீங்கள் யாருன்றது அங்கே அடையாளப்படுத்துறீங்க. விஜய் ரசிகர் சொல்லி இது தேவையில்லாமல் விஜய்க்கு தான் சங்கடம் இதனால். இப்போ இது என்ன ஆகும், அடுத்த படம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஜனநாயகன் வருதுன்னு காத்திருப்பாங்க இந்த சைடில் இருக்கிற ரசிகர்கள். ஸோ இந்த ரசிகர்கள் முதல்ல இதை அவாய்ட் பண்ணால் இதை வந்து உங்களை வச்சு குளிர்காயிறாங்க. ஒரு விஷயம் நல்லா இருக்குது, யாராக இருந்தாலும் ஒரு ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நடிகரோட ரசிகர் போயிட்டு அங்கே தரக்குறவாக பேசினா ஒரு கோபம் வரதான் செய்யும். அப்போ அந்த இடத்துல வந்து தேவையில்லாமல் வந்து அங்கே வந்து ஒரு வன்முறை உருவாகிறதுக்கு நீங்கள் காரணமாயிருங்க. இப்போ நான் மீண்டும் கூட சொல்கிறேன் சார், இந்த படத்தில் எதிர்மறை விமர்சனத்துக்கான வாய்ப்பு இல்லை. அப்படி சொன்னால் ஃப்ளாஷ்பேக் மட்டும்தான் சொல்ல முடியும். இதாண்டி கதைகள் சொல்கிறீங்க. கதைகளில் வந்து பார்த்திங்கன்னா ஆளாளுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கதையெல்லாம் மாற்ற முடியாதுங்க. அவங்கவுங்களுக்கு வந்து இப்போ அவங்கக்கிட்ட ஒரு கதை இருக்குது, அந்த கதையில படம் எடுத்திருக்காங்க, அதில் என்ன குறைகள் இருக்குது? மேக்கிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் சொன்ன படம் பிச்சுக்கிட்டு போகுது. இப்போ வசூலில் சொல்கிறீங்க, லியோ படம் அளவுக்கு வசூல், இன்னும் வசூலே என்னன்னு தெரியலடா. அவன் அவன் தயாரிப்பாளருக்கும் டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கும் தியேட்டர் ஓனர்களுக்கு தான் தெரியும் என்ன கலெக்ஷன் ஆயிருக்குன்றத. அதுக்குள்ளே நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய செய்தியை வச்சு நீங்களே ஒரு கற்பனையாக நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் வந்து நான் சொல்கிறேன், படம் வந்து ஒரு mega super hit, blockbuster, உலக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டாடுறாங்க. நான் மீண்டும் இன்னொரு முறை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிக்கெட் கிடைக்குமா நான் போராடுறேன் இன்னொரு தடவை நான் பார்க்கறதுக்காக. ஏன்னா சில காட்சிகள் ரொம்ப விரும்பிய பார்க்குற காட்சிகள் கேட்டால் எனக்கு அந்த மேன்ஷனில் நடக்கிற அந்த ஃபைட்டு வேறு லெவலில் இருக்குது. ஸோ அதனால் இதெல்லாம் வந்து இதை தாண்டி ரஜினி அவர்கள் வந்து அந்த இந்த காக்டெயில் இந்த எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிராந்தி எல்லாத்தையும் மொத்தமாக ஊற்றி கொடுப்ப வராங்கன்னு சொல்லிட்டு நான் கூட நினச்சேன் என்னடா அது இப்படி ஒரு காட்சி இருக்கேன்ட்டு. ஆனால் எதிர்பாராத விதமாக அது வந்து கேட்டால் அதான் ட்விஸ்ட்டு, கீழே தள்ளி கொட்டுற மாதிரி காட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு வந்து ஒரு அட்வைஸ் பண்ணுற மாதிரி ஒரு வசனம். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு இடத்துல ஒரு வசனம் வருது, என்னென்னு கேட்டீங்கன்னா காதலி ஏமாற்றும் போது அவர் சொல்கிறாரு, தப்பிச்சிட்டேன்னு நினச்சிக்கோ. என்ன வார்த்தை தெரியுமா அது? அற்புதமான வார்த்தை. தப்பிச்சிட்டேன்னு நினச்சிக்கோ, ஏமாந்துட்டேன்னு நினைக்காத சொல்கிறார். சரியான பஞ்சு அது.
ஸோ எல்லா காதலில் வந்து பார்த்தீங்கன்னா துரோகத்தை சுமக்கிற அத்தனை பேருக்கும் அது ஒரு பாடம். இப்படி படங்களை வந்து படத்தில் பல விதமான ட்விஸ்ட்டு இருக்குது. அதெல்லாம் ரசிக்கணும், கொண்டாடணும். அதை விட்டுட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து போயிட்டு அங்கே போய் சர்ச்சையை தேட்டரில் போய் வந்து எதிர்மறை விமர்சனம் பண்ணுறது, cinema விமர்சனம் மனசாட்சி இருக்கடா உங்களுக்கு. படம் ரிலீஸ் ஆகி 2 நாள் ஓடட்டும், 3 நாள் ஓடட்டும், அதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து நீங்கள் சொல்லலாம் இது குறைகள். இப்போ கூட நான் சொன்னேன், அடுத்த நாள் அடுத்த நிமிஷம் கூட நீங்கள் சொல்லலாம், அது தப்புன்னு நான் சொல்லலை. ஆனால் எதிர்மறை விமர்சனம் மட்டுமே வைக்கிறீங்களே, அதுதான் ஏன்னு கேட்குறேன் நான். நீங்கள் பாசிட்டிவான விஷயங்களை சொல்லுங்களேன், சொல்லிட்டு சொல்லுங்கள், இல்லைங்க இந்த இடத்துல இது சரியில்லைங்க, இதை செஞ்சிருக்கலாம்னு சொல்லுங்கள். ஆனால் அவன் சொல்கிறான், புழு சட்டை மாறன் சொல்கிறான், போகிற போக்கில் சொல்கிறான் காட்டு மொக்கன்றான். இவனே ஒரு காட்டான், இவனை பார்த்தாலே சொல்லுவாங்க காட்டு மொக்க படம்ன்றான். எவ்வளோ பேருடைய உழைப்பு, எவ்வளோ பேருடைய வலி. தயாரிப்பாளர் விட்டுருங்க சார், அவங்க மிகப்பெரிய கோடீஸ்வரர், இதனால் நஷ்டமான அவங்க ஒன்றும் ரோட்டுக்கு வர போகிறது. ஆனால் எவ்வளோ பெரிய வந்து உழைப்பு இருக்குது, எவ்வளோ பெரிய டீமோட உழைப்பு இருக்குது. அதை வந்து போகிற போக லெஃப்ட் ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அது மொக்கப்படம், காட்டு மொக்கப்படம்னு சொல்கிறது. இன்னொரு பஞ்சாயத்தை மறுபடியும் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த நேரத்தில் இப்படி பேசினால் அது வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் நம்மளுடைய ஊடகத்தை பார்க்குற போது நம்ம கூடுதல் பொறுப்பு வரணும் சார் நமக்கு. அப்போ போய் இங்கே போய் இந்த சூப்பர் ஸ்டார் பஞ்சாயத்தை மறுபடியும் விடுறீங்க. அங்கே சூப்பர் ஸ்டார்ன்றது அவனே சொல்லிட்டான். என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து rajini ஒருத்தர் தான் சூப்பர் ஸ்டார்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் நீ அந்த பஞ்சாயத்து சொல்கிறான், இவன்லாம் மனசாட்சி இருக்கான்னு கேட்குற இந்த பீலா. ஏன்னா அவனுக்கு தேவை என்னென்னா இந்த பீலா பிஸ்மிக்கெலாம் அவன் வீடியோவை பார்க்கணும், அவன் சேனல் இருந்து இப்போ நேர்காணல் பண்ணுறான், வேணும்னு அந்த கேள்வியை போடுறான், இவனும் வந்து என்ன செய்கிறான், பேசுகிறான். ஸோ நான் சொல்கிறேன், மீண்டும் நான் சொல்கிறேன், பாரபட்சம் இல்லாமல் நான் சொல்கிறேன், ரஜினியோட ரசிகர்களுக்கு வந்து மனம் குளிரணுன்ற அந்த அந்த எண்ணத்தில் கூட நான் பேசுகிறேன். நான் மனசாட்சியோடு நான் சொல்கிறேன், படம் வந்து அந்த சில பேர் சொல்கிறான் 3 மணி நேரம் படம்ன்றான், அறிவு கட்டண. முதல்ல அதையாவது தெரிஞ்சுங்கடா. அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1.60 நிமிஷம், அந்த அந்த 67 நிமிஷம் நினைக்கிறேன். அது வந்து கிட்டத்தட்ட வந்து கேட்டிங்கன்னா 2 மணி நேரம் 40 நிமிஷம் தான். அதை விட்டுட்டு 3 மணி நேரம் படம் அது அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்போ நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா அந்த தேட்டரே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிருது, அரங்கம் அதிருது, இதுதான் உண்மை. அந்த அளவுக்கு படம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்ஃபில்லாக இருக்குது. படத்தை கொண்டாடுங்க. இன்னும் இந்த நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேறு லெவலில் வந்து படம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தேட்டரில் வந்து டிக்கெட் கிடைக்கல, இதான் உண்மை. நான் மறுபடியும் இன்னொரு தடவை போய் பார்க்கலான்னு போகும்போது எனக்கு வந்து நான் ஆந்திராவில் பார்த்தேன், சரி தமிழ்நாட்டில் ஒரு தடவை பார்க்கலான்னு பார்க்கும்போது இன்னும் டிக்கெட் கிடைக்கல, இதான் உண்மை. போராடி தான் இருக்கிறோம், இன்றைக்கி நைட்டாவது வந்து வாங்கிட முடியுமான்னு. ஸோ இதனால் நான் சொல்ல வர்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, படம் வந்து பல பேருடைய உழைப்பு இருக்குது, லட்சக்கணக்கான வந்து ரசிகர்கள் ஆர்வத்தோடு போய் பார்க்கும்போது இப்படி வந்து திட்டமிட்டு நீங்கள் எதிர்மறை விமர்சனம், மீண்டும் நான் சொல்கிறேன், எதிர்மறை விமர்சனம் பண்ணாலும் சொல்கிறேன், நேர்மறை விமர்சனம் முடிச்சுட்டு நீங்கள் எதிர்மறை விமர்சனம் சொல்லுங்கள். ஆனால் பொத்தாம் பொதுவாக நீங்கள் லெஃப்ட் ஹேண்டில் பண்ணுறது எடுத்ததுமே வந்து போகிற போக்கில் அப்படி சொல்லிட்டு போகிறதுன்றது இல்லையா, அது தப்பான விஷயம்னு பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.